உண்மையான முஸ்லீம் நபியை நேசிப்பான், அவர்கள் மீது ஸலவாத்தை கூறுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் நாட்களில் சிறந்த நாளாக வெள்ளிக்கிழமை உள்ளது, அதனால் அதில் என் மீது அதிகமாக ஸலவாத் கூறுங்கள். உங்கள் ஸலவாத்தை எனக்கு அல்லாஹ் எடுத்து காட்டுகின்றான். என் மீது ஒரு முறை ஸலவாத் கூறும் மனிதனுக்கு அல்லாஹ் அவன் மீது பத்து முறை ரஹ்மத் புரிகிறான் என்று குறிப்பிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எப்படி ஸலவாத் சொல்ல வேண்டும் என்பதையும் நாம் பார்க்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வஅலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வஅலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தார் மீதும் அவர்கள் மீதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் எப்படி அருள் புரிந்தாயோ அதே போன்று பரக்கத்தையும் அருளையும் பொழிவாயாக என்ற பிரார்த்தனையை நாம் மறக்காம கேட்போம். அல்லாஹ்வுடைய அருளை பெறுவோம். வீணான விஷயத்தில் ஈடுபடுவதை விட்டும் இறை தூதரின் மீது அதிக ஸலவாத்தை கூறி மறுமைக்கும் மரணத்துக்கு பிறகும் உள்ள வாழ்க்கைக்கு தயாராகுவோம். இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தியை நாலு பேருக்கு எடுத்து சொல்ல ஷேர் பண்ணுங்க. அவங்க ஸலவாத்து கூறினா உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை கிடைக்கும் என்பதை மறக்க வேண்டாம். உங்கள் கருத்து என்னவோ அதை மறக்காம கமெண்டும் பண்ணுங்க.